சார், என் பேர் பாரி வெங்கட். இப்போ சப் இன்ஸ்பெக்டராக இருக்கேன்.
இந்த நிற்கிறார் சார் ஆனஸ்ட் ஆபீசர், இவர் பிடிப்பார் அக்யூஸ்ட.
அந்த இன்ஸ்பெக்டர் லாயர்கிட்ட காசு வாங்கிட்டு அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்ணாமல் இருந்தான். நிச்சயம் பிடிப்பேன் சார்.
சினம்.
ஐயோ ஐயோ, இந்த நேரத்துல இவ எதுக்கு கூப்பிடுறா?
ஹாய்,
ம்
நான் ஸ்வேதா பேசுறேன்.
தெரியுது ஸ்வேதா, நான் ஒரு முக்கியமான வேலையில இருக்கேன். நான் உன்னை அப்புறமா கூப்பிட்டுமா? Hello hello
நேத்து ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு என்ன பாதியிலேயே விட்டுட்டு போயிட்டீங்க. இப்போ அதே சொல்றீங்க. அப்படி என்ன முக்கியமான வேலை?
ஸ்வேதா, அதான் ஒரு முக்கியமான வேலையில இருக்கேன்னு சொல்றேன்ல, அப்புறம் ஏன் நீ திரும்ப திரும்ப அதே கேக்குற?
நான் பேசுறது உங்களுக்கு பிடிக்கலையா?
அப்படிலாம் இல்ல ஸ்வேதா.
இல்ல, உங்களுக்கு என்ன பிடிக்கல, அதான் என்கிட்ட நீங்க பேச மாட்டேங்கிறீங்க.
உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஸ்வேதா.
அப்படின்னா என்ன ஏன் பாதியிலேயே விட்டுட்டு போனீங்க?
திரும்ப திரும்ப அதையே கேட்டு என்ன டென்ஷன் ஆக்காது ஸ்வேதா.
பாத்தீங்களா பாத்தீங்களா, நான் என்ன சொன்னாலும் உங்களுக்கு கோவம் வருது.
ம் சொன்னா புரிஞ்சுக்கோ ஸ்வேதா. நான் இப்ப தலை பூரா டென்ஷன்ல இருக்கேன். நான் அப்புறமா கூப்பிடுறேனே.
அவ்ளோ டென்ஷனா இருந்தா என்னன்னு என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்களேன். நான் என்னால முடிஞ்ச ஹெல்ப்ப பண்றேன்.
அதெல்லாம் உன்கிட்ட சொல்ல முடியாது ஸ்வேதா.
கட்டிக்க போற பொண்ணுகிட்ட சொல்ல முடியாத அளவுக்கு அப்படி என்ன விஷயம் அது? நமக்குள்ள எந்த ஒளிவும் மறைவும் இருக்கக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். எதுவா இருந்தாலும் சொல்லுங்க, நான் தப்பா எடுத்துக்க மாட்டேன்.
ம் ம் சொன்னா நீ என்னை விட்டு போயிடுவடி. சொன்னா புரிஞ்சுக்கோ.
என்ன நான் கேட்டுட்டே இருக்கேன், நீங்க சொல்லவே மாட்டேங்கிறீங்க.
அதை நான் அப்புறமா சொல்றேனே ஸ்வேதா.
இல்ல இல்ல, நீங்க இப்பவே சொல்லுங்க.
ஐயோ, இந்த பொண்ணுங்களை ஏன் இப்படி இருக்கீங்க?
அப்படின்னா இப்போ நீங்க பொண்ணு பிரச்சனையில இருக்கீங்களா? அதான் தலை போற விஷயமா?
ஐயோ, சரியா கண்டுபிடிச்சிட்டாளே. அப்படிலாம் இல்ல ஸ்வேதா, நான் எதையும் நினைச்சு சொன்னா நீ எதையும் நினைச்சு முடிச்சு போடாத.
நீங்க எதை நினைச்சு சொன்னீங்க, நான் எதை நினைச்சு முடிச்சு போடுறேன்?
இல்ல, எங்க அம்மா என் தங்கச்சி எல்லாம் பண்ற டார்ச்சரை வச்சுதான் அப்படி சொன்னேன். போதுமா ஸ்வேதா?
கல்யாணத்துக்கு அப்புறம் நானும் உங்க அம்மா தங்கச்சி மாதிரி உங்களுக்கு டார்ச்சரா மாறிடுவேன்ல?
ம், ஏன் ஸ்வேதா இப்படி எல்லாம் பேசுற? இப்போ உனக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒன்னும் வேண்டாம்.
சரி, அப்போ நான் உன்னை அப்புறமா கூப்பிடவா?
எப்படா போனை வைப்பேன்னு இருக்குல்ல, நான் அவ்வளோ டார்ச்சரா பண்றேன்?
ஐயோ கடவுளே, என்னை ஏன் இப்படி சோதிக்கிற?
தெரியுதுங்க, நல்லா தெரியுது. உங்களுக்கு என்ன சுத்தமா பிடிக்கல. வீட்ல பொண்ணு பாக்குறாங்களேன்னு நீங்க ஓகே சொல்லிருக்கீங்க. அதனாலதான் நேத்து கூட பாதியிலே விட்டுட்டு போயிட்டீங்க. இப்போ போன்ல கூட பேச மாட்டேங்கிறீங்க.
அதுதான் தெரிஞ்சிருச்சுல, அதுக்கப்புறம் ஏன் இன்னும் என் உயிர் எடுக்கிற? போனை வை முதல்ல. ஐயோ ஐயோ, ஸ்வேதா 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 ஸ்வேதா, நான் ஏதோ கோவத்துல தெரியாம சொல்லிட்டேன். ஸ்வேதா மன்னிச்சுக்கோ Shweta, sorry sorry Shweta, please பேசு என்கிட்ட. ஸ்வேதா தயவு செஞ்சு என்கிட்ட பேசு. ஸ்வேதா சாரி ஸ்வேதா, நான் தான் சாரி சொல்றேனே. ஸ்வேதா ஸ்வேதா நோ.
இப்பவே இவ்ளோ டென்ஷனா பேசுறாரு. ஒருவேளை பவித்ரா சூர்யாவை பத்தி சொன்னதெல்லாம் உண்மையா இருக்குமோ?
டா, இந்த பாரு பொன்னி, நீ பவித்ராவை நினைச்சு கவலைப்படுறது எனக்கு புரியுது. அவளுக்கு ஒண்ணுனா நீ தவிச்சு போறது எனக்கு தெரியுது. ஆனா இதுல எதுக்கும் நீ காரணம் இல்ல பொன்னி. நீ பெத்த அம்மா விட அவளை ரொம்ப நல்லா பாத்துக்கிற. அவளுக்கு தேவையானது பார்த்து பார்த்து செய்யற. இதுக்கு மேல உன்னால வேற என்ன செய்ய முடியும்? நம்ம கை மீறி நடக்கிறது நம்மளால தடுக்க முடியுமா? இதுக்கு மேல என்ன இருக்குன்னு சொல்லு
இல்லக்கா, எல்லாமே என் கையில தான் இருக்கு. அந்த பவித்ரா பொண்ணோட இந்த நிலைமைக்கு சூர்யா தான் காரணம்னு தெரிஞ்ச உடனே அவளை என் வீட்டு மருமகளை நான் கூட்டிட்டு வந்திருக்கணும். இப்போ பாவம் அந்த பொண்ணு வலிய தனியா அனுபவிச்சிட்டு இருக்கா. அவ மட்டும் என் வீட்டு மருமகளா இருந்திருந்தா அவ காலையில வரைக்கும் துடிச்சது எனக்கு தெரியாம இருந்திருக்குமா?
பொன்னி. நீ சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா நீ செஞ்சது செய்யறது எல்லாமே பவித்ரா கெட்ட பேரோட இந்த குடும்பத்துக்குள்ள வரக்கூடாதுங்கிறதுக்காக தான். அவ அப்படிதான் குடும்பத்துக்கு மூத்த மருமகளா வரணும் பொன்னி. அது நடக்கணும்னா பல சங்கடங்கள் வரும், பல கஷ்டங்கள் வரும். அதை எதிர்த்து நிக்கணும். அப்பதானே நம்ம நினைச்சது செய்ய முடியும்.
என்னாலதான்க்கா இந்த பவித்ரால இருந்து எல்லாருக்குமே கஷ்டம். ஏன்னா நான் சூர்யாவை சரியா வளர்க்காததுனால தானே அவன் இவ்ளோ பிடிவாதமா இந்த பொண்ணு வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கான். என் பையனை நான் சரியா வளர்க்கல இல்லக்கா. எல்லா தப்பும் நான் தான் செஞ்சேன். நான் தான் முட்டாள். எல்லா தப்பும் என்னோட தான்.
ஐயய்யய்யய்ய, எல்லாருமே நம்ம பசங்க நல்லவங்களா இருக்கணும்னு தான் ஆசைப்படுறோம், அப்படிதான் வளர்க்குறோம்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அவங்க வழி தவறி போய் நிக்கும் போதுதான் அப்பதான் அவங்கள பத்தி நமக்கு தெரியுது. எந்த தாயாவது புள்ளைய தப்பானவங்களா வளர்க்கணும்னு ஆசைப்படுவாங்களா? சகவாசம் சரியில்லைன்னா எல்லாமே தப்பாதான் போகும். கூடா நட்பு கேடா முடியும்னு உனக்கு தெரியாதா? இப்படி நம்ம வளர்த்துட்டோமேன வருத்தப்படுறதை விட அவனை எப்படி சரி பண்ணணுங்கிறது தான் யோசிக்கணும். இப்ப யோசிக்கணும். நீ ஏற்கனவே அவன் செஞ்ச தப்புக்காக பிராயச்சித்தம் தேட ஆரம்பிச்சிட்ட. அது நல்லபடியா செஞ்சு முடி. இப்படி ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு யாருக்கும் தெரியாம பவித்ராக்கும் சூர்யாவுக்கும் கல்யாணம் பண்ணி வை. அது ஒண்ணுதான் இதுக்கு தீர்வு. ம். ஐயோ பொன்னி, இங்க பாரு, நீ இப்படி அழுதுகிட்டே இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் முடிய போறதில்ல. புதுசா ஆரம்பிக்கத்தான் செய்யும். இந்த பிரச்சனை வெளியில தெரிஞ்சா அது வேற யாராலையும் தெரிய போறதில்ல, ஒன்னாலதான் தெரிய போகுது.
என்னக்கா இப்படி சொல்றீங்க?
ஆமா பொன்னி, உன் முகத்தை பார்த்தே உன் வீட்டுக்காரருக்கு உன் மேல சந்தேகம் வந்துருச்சு. என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. உன்னை யாருமே இப்படி பார்த்ததில்ல பொன்னி. உன் முகத்துல சின்ன சலனம் வந்தாலே எல்லாருக்கும் அப்பட்டமா தெரியுது. ஏதோ பிரச்சனைன்னு தெளிவா புரியுது. இந்த பாரு, மனசுல இருக்கிறது மறைக்கிற இந்த சூதுவாது அது உனக்கு தெரியல பொன்னி.
எப்படிக்கா எப்படி இவ்ளோ மனசுல கஷ்டத்தை வச்சுக்கிட்டு மறைச்சுக்கிட்டு நிக்க முடியும்? அந்த பொண்ணு வழியில துடிச்சத நீங்களே பாத்தீங்கல்ல.
கஷ்டப்பட்டாவது உன் வலிய மறைக்கணும் பொன்னி. தா அழுவணும்னு தோணுதா நீ தனியா போ, அங்க நின்னு அழு. உன் கஷ்டம் எல்லாம் இந்த கண்ணீர்ல அப்படியே கரைஞ்சு போற அளவுக்கு அழு. அழுது முடிக்கும் போது அப்பதான் அப்படியே ஒரு தெளிவு கிடைக்கும். அதுக்கப்புறம் நிதானமா இரு, யார்கிட்டயும் எதையும் காட்டிக்காத. அதுதான் உனக்கு நல்லது, பவித்ராக்கும் நல்லது.
என்னால உங்களுக்கும் கஷ்டம்க்கா. உங்களையும் போய் சொல்ல வச்சுட்டேன்.
ஆ, ஏன் என்ன பிரிச்சு பாக்குற? எனக்கு உன்னால எந்த கஷ்டமும் இல்ல. ஆயிரம் பொய்ய சொல்லி ஒரு கல்யாணம் நடத்தலான்னு சொல்லுவாங்க. அது சரியா தப்பான்னு எனக்கு தெரியாது. ஆனா பவித்ரா சூர்யா கல்யாணம் நடக்கிறதுக்கு நாம சொல்ற பொய் நிச்சயமா சரின்னு சொல்ல முடியும். இப்பதானே பொய்யே சொல்ல ஆரம்பிச்சிருக்கோம், இன்னும் நிறைய சொல்லணும். தா, தேவையில்லாம சும்மா குழம்பிட்டு இருக்காத.
ம் ம்
அப்புறம் பொய் சொல்றதை விட அதை அப்படியே மெயின்டைன் பண்ணணும், அதுதான் ரொம்ப கஷ்டம். சொன்ன பொய்யே மறந்துடக்கூடாது. மறந்துட்டோம் மாட்டிக்குவோம். ம், அதனால பவித்ரா பத்தி யாரு கேட்டாலும் ஒரே மாதிரி சொல்லணும், புரிஞ்சுதா?
ம் ம் சரிங்க அக்கா.
ம் ம்
பாவம்க்கா அந்த பொண்ணு.
ம் ம் ம்
இந்த நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. அந்த பொண்ணு எப்படிதான் தாங்கிக்குதுன்னு தெரியல.
உண்மையிலேயே உன்னை விட அவ நிலைமை ரொம்ப மோசம்தான், ரொம்ப கஷ்டப்படுறா. இதை எல்லாத்தையும் தாங்கிக்கிற தைரியம் கடவுள் தான் அவளுக்கு தரணும். ம், சரியா?
ம் ம்
ஐயோ, என்ன நடக்குதுன்னே தெரியலையே. இன்னைக்கு காலையில இருந்து எல்லாமே தப்பாவே நடக்குதே. பவித்ராக்கு செக்கப் முடிஞ்சிருக்குமா? அம்மாக்கு உண்மை தெரிஞ்சிருக்குமா? இந்த வீட்ல இன்னைக்கு தானே கடைசி நாளா? பவித்ரா, என் நிம்மதியை கெடுத்து என்ன நீ பைத்தியக்கார மாதிரி ஆக்கிட்டடி. உன்ன வந்துட்டாங்களா? போச்சு போச்சு, நான் செத்தேன், மாட்டினேன்.
வாங்க பவித்ரா, பார்த்து மெதுவாக வாங்க.
டே சந்துரு, நான் இவளை கொண்டு போய் மாடியில விட்டுட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ சரிம்மா.
இப்ப கேட்டா அம்மா ஏதாவது தப்பா எடுத்துப்பாங்களோ? சந்துரு கிட்ட தனியா கேட்போம்.
டேய், கால் பண்ண எடுக்க மாட்டியா?
நான் தான் சொன்னலடா பிஸியா இருந்தேன் அப்படின்னு.
சரி, என்னடா ஆச்சு?
என்ன ஆச்சுன்னா?
டேய், பவித்ராக்கு என்னடா ஆச்சு?
அது தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற?
சொல்றா. டேய், உன்கிட்ட தான்டா கேட்டுட்டு இருக்கேன்.
அட போடா.
டேய், உன்னதான்டா. டேய், பவித்ராவை ஹாஸ்பிட்டல் கூட்டு போனீங்களே, என்னாச்சு?
அது தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற?
டேய், அது கெஸ்ட்னு ஒருத்தவங்க வந்தாங்கல்ல, அவங்களுக்கு ஒண்ணுனா தெரிஞ்சுக்க வேணாமா?
நீ தான் பவித்ராவை வீட்டை விட்டு வெளியே துரத்தணும்னு சொல்லிக்கிட்டு இருந்த. இப்ப என்ன திடீர்னு அக்கறை உனக்கு?
டேய், அது அப்போடா, இப்போ என்ன ஆச்சுன்னு சொல்லு.
ம், அதெல்லாம் இருக்கட்டும். நீ ஆபீஸ் போகணும் உடனே கார் வேணும்னு கேட்டியே, இப்ப என்னடான்னா வீட்டுக்குள்ளே நிக்கிற?
ஆஃபீஸ் போற வேலை கேன்சல் ஆயிடுச்சுடா, அதான்.
ம், உன் பேச்ச கேட்டு எதையுமே செய்யக்கூடாதுன்னு அப்பப்ப ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கடா. இல்ல நான் தெரியாம கேக்குறேன், எதையுமே உருப்படியா செய்ய மாட்டியா நீ?
டேய், என்னடா ஒழுங்கா செய்யல? ஆஃபீஸ்ல மீட்டிங் கேன்சல் பண்ணா நான் என்னடா பண்ண முடியும்? முதல்ல நீ டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு சொல்லு.
ஆமா, அதை தெரிஞ்சுக்க நீ ஏன் இவ்வளவு ஆர்வமா இருக்க?
என் கார் எடுத்துட்டு போற அளவுக்கு என்ன பெரிய இஷ்யூன்னு தானே கேட்குறேன். டேய், நீ எந்த ஹாஸ்பிட்டல்னு சொல்லாததுக்கே உன் மேல கொலை வெறியில இருக்கேன். என்ன மேலும் மேலும் காண்டாக்காத, ஒழுங்கு மரியாதையே சொல்லிடு.
அப்படியா? காண்டாவரியா? ஆ, காண்டாவு காண்டாவு, நல்லா காண்டாவு.
டேய், வெறுப்பேத்தாம சொல்றா.
இப்ப என்ன உனக்கு டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதானே?
ஆமா.
அத டாக்டர் கிட்ட கேட்டுக்கோ.
டேய் டேய் சந்துரு, டேய் டேய் சந்துரு, நில்றா. டேய், உன்னதான்டா. அந்த ஹாஸ்பிடல்ல என்ன நடந்தது சொல்லி தொலைங்களேன். ம் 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 ஓ,
மெதுவா வா. ம், உட்காரு. ஒரு நிமிஷம் இரு.
ம், இந்தா. ம், மாத்திரை போடு. பொறுமையா பொறுமையா. போதுமா?
ம்
ம், சரியா போயிடும். இங்க பாரு பவித்ரா, நடந்தது நடந்து முடிஞ்சிருச்சு. அதை பத்தி யோசிச்சு எந்த பிரயோஜனமும் இல்லை. தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் தான். இந்த மாதிரி எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் நீ எடுத்துக்க கூடாது. இந்த மாதிரி நேரத்துல நீ ரொம்ப கவனமா இருக்கணும். உனக்கு யாரும் இல்லைன்னு நினைக்காத. ம், உனக்கு எதுவா இருந்தாலும் நான் உன்னை பார்த்துப்பேன். நீ கவலைப்படாம இரு, புரிஞ்சுதா?
ம் சரிங்க ஆண்டி. என்னாச்சு ஆண்டி?
இல்ல, இப்போ இவ்ளோ நடந்து போச்சு. இந்த நிலைமையிலையாவது இதுக்கு யாரு காரணம்னு என்கிட்ட மட்டுமாவது சொல்ல. பவித்ரா, அதை மட்டும் சொல்லிட்டா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிரும்ல. நீ இப்படி தனியா கஷ்டப்பட வேண்டாமே. அவன் கூட நாங்க உன்னை சேர்த்து வச்சிருவோமே.
அதை சொன்னா உங்களால தாங்கிக்கவே முடியாது ஆண்டி. சூர்யா என்னை ஏத்துக்கலன்னு நான் எப்படி உங்ககிட்ட சொல்லுவேன்? அதை எப்படி ஆண்டி நீங்க தாங்குவீங்க? ஒரு நாள் சூர்யாவை என்னை ஏத்துக்க வைப்பேன். அன்னைக்கு நீங்க சூர்யாவை வளர்த்தது சரிதான், சூழ்நிலை இப்படி பண்ணிடுச்சுன்னு பக்குவமா சொல்லுவேன். எந்த காரணத்து கொண்டும் உங்க மனசு கஷ்டப்படக்கூடாது ஆண்டி. உங்களை கஷ்டப்படவும் நான் விட மாட்டேன்.
என்ன பவித்ரா, என்ன யோசிக்கிற? என்கிட்ட சொல்லலான்னு முடிவு பண்ணிட்டியா?
அதை மட்டும் என்ன கேட்காதீங்க ஆண்டி. இப்ப அது உங்களுக்கு தெரிய வேண்டாம். சரியான நேரத்துல நானே உங்ககிட்ட சொல்லுவேன். கண்டிப்பா உங்களுக்கு தெரியாம இருக்காது ஆண்டி. என்ன நம்புங்க.
என்னம்மா பவித்ரா, இப்ப சொல்றதுல உனக்கு என்ன ஆயிடுச்சு? நீ சொல்லிட்டா உனக்கு ஒரு பாரம் தீரும்ல. உனக்கு அந்த பையன் மேலேயும் அவன் குடும்பத்து மேலேயும் எந்த வருத்தம் கோவம் எதுவும் இல்லையா?
வரல. அவங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே ரொம்ப நல்லவங்க. உங்களை மாதிரியே.
நான் இப்ப போய் இப்படி நின்னா அந்த குடும்பமே செதஞ்சு போயிடும். எந்த காரணத்தை கொண்டும் என்னால அது நடந்துடக்கூடாது. நான் நடக்கவும் விட மாட்டேன்.
உனக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, நாங்க கஷ்டப்படக்கூடாது, இந்த குடும்பம் பிரியக்கூடாதுன்னு நினைக்கிற பாரு. இந்த குணம் எனக்கு கூட வராது. இதுக்காகவே நீ என் மருமகளா வரணும் பவித்ரா.
பொன்னி,
ம்
பொன்னி, என்ன பிரச்சனை? டாக்டர் என்ன சொன்னாங்க?
ஆ ஒன்றும் இல்லை பவுனு, அது ஏதோ ஏடா கூடமா சாப்பிட்ருக்கா, அது ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு. அதான் வாமிட் எடுத்ததுனால வீக் ஆயிட்டா போல இருக்கு. மருந்து மாத்திரையெல்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க. அதான் சேராத எதையும் சாப்பிடாதன்னு சொல்லியிருக்கேன். என்ன பவுனு
ஆ
அப்படி பார்க்குற?
ஒன்னும் இல்ல பொன்னி.
ம் ஆ சரி விடு, நீ கீழே போய் வேலை இருந்தா பாரு, நான் பவித்ராவை பார்த்துக்கிறேன்.
ம்.
பவுன் ஆண்டி நீங்க சொன்னதை நம்பல. நான் தேவையில்லாம உங்களையும் பொய் சொல்ல வைக்கிறேன்.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவன் நம்பலன்னு எனக்கும் நல்லா தெரியும். நான் உனக்காக இந்த ஒரு பொய் என்ன ஆயிரம் பொய் கூட சொல்லுவேன். நீ எதை பத்தியும் கவலைப்படாத. பவுனு உன்கிட்ட கேட்டா ஃபுட் பாய்சன்னு மட்டும் சொல்லு, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். ம்
ம், சரி ஆண்டி.
சரி, இந்த மாதிரி நேரத்துல உடம்பு அடிச்சு போட்ட மாதிரி வலிக்கும். நீ பேசாம படு, நான் கீழே வரைக்கும் போயிட்டு வரேன். ம் ஒன்றும் இல்லை, படுத்துக்கோ.
ம், ஆ சரி.
சினம்.